நாம் பிறக்கும்போதே முஸ்லிமாக இருந்தாலும் நம்முடைய எந்த அமலும் அறிவு சார்ந்ததாக இல்லை. நம் வீட்டில் அனைவரும் இவ்வாறுதான் நோன்பு வைப்பார்கள் என்று நம்முடைய பழக்கமாகிவிட்டது. ஒரு அமலின் சிறப்புகளை நாம் தெரிந்து கொண்டு வைத்தால் அதனுடைய எதிர்பார்ப்புகள் அல்லாஹ்வுடைய இடத்தில் அதிகமானதாக இருக்கும். ஒரு முஃமினின் எந்த செயலும் வீணானது கிடையாது. எந்த ஒரு சிறிய அமல் செய்தாலும் அல்லாஹ் உனக்காகத்தான் செய்தேன், நீ கட்டளையிட்டது என்று சிறிய அமலை கூட அல்லாஹ்விடத்தில் பெரிய பொருத்தத்திற்கு உரியதாக ஆக்கிவிடலாம். அவ்வாறு நாம் அல்லாஹ்வின் பொருத்தத்திற்கு வேண்டுமென்றால் அந்த அமலின் மகத்துவம் நமக்கு புரிய வேண்டும். அனைத்து அமலுக்கும் கூலியை அல்லாஹ் நிர்ணயித்தான். ரமலானுடைய நோன்பிற்கு மட்டும் நிர்ணயிக்கவில்லை. அது எனக்கு உரியது, நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ரமலானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அல் குரானில் அல்லாஹ் ரமலானை பற்றி கூறும்போது, ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையோராகலாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு யா ஐயுஹல் லதின ஆமனு என்று அல்லாஹ் குரானில் கூறும்போது அந்த அழைப்பு ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு கட்டளையிடக்கூடியதாக இருக்கும் அல்லது ஒரு பாவத்திலிருந்து தடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறினார்கள். ரமலான் மாதம் தக்வாவை அடையக்கூடிய மாதமாக இருக்கிறது. தக்வா என்றால் இரையச்சம் என்று தமிழ் அர்த்தமாக இருக்கின்றது. தக்வாவின் சரியான அர்த்தம் அல்லாஹ் எதை ஏவினானோ அதை செய்வது, எதை தடுத்தானோ அதை தவிர்ப்பது என்பதாகும். நாமும் அல்லாஹ் ஏவிய அனைத்தையும் எவ்வாறு நபி அவர்கள் காட்டித் தந்தார்களோ அவ்வாறு செய்ய வேண்டும். எதை விட்டு அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தடுத்தார்கள் அதை விட்டு முழுவதுமாக விலகிவிடனும். ரமலானில் இவற்றை கடைப்பிடிப்போம் இன்ஷா அல்லாஹ்.